சிறகடிக்க ஆசை அப்புறமும் முத்து வந்து மீனா இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு எடுத்தாலும் மீனா மீனா அப்படின்ட்டு மீனாவுடைய பேர் மட்டும்தான் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். அண்ணாமலை இருந்துட்டு மீனா இல்லைன்னு இந்த வீட்டில் ஒரு வேலை கூட நடக்காதுடான்றாங்க. டேய் முத்து, திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், மீனாவை நீ ரொம்பவே வந்து கஷ்டப்படுத்தி இருக்கடா, போயிட்டு ஒழுங்காக மீனாவை கூட்டிகிட்டு வர வழியை பாருன்றாங்க. அதை விட்டுட்டு நீ கூட்டிகிட்டு வராத, இப்படி வீம்பு பிடிச்சிட்டு இருக்காதடா அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. அப்பா அவளே தேவையாக இருந்தால் வரட்டும், டேய் நீ பண்ணது தப்பு, ஏதோ மீனா பண்ண மாதிரி பேசிகிட்டு இருக்க, தப்பு பண்ண தெரியுதுல, போய் கூட்டிகிட்டு வான்றாங்க. அப்பா நான் சொல்கிறது ஏன்ப்பா உங்களுக்கு புரியல, டே எனக்கு புரியுதோ இல்லையோ அதெல்லாம் அப்புறப்பட்ட விஷயன்றாங்க. ஒழுங்காக போயிட்டு மீனாவை கூட்டிகிட்டு வா, இல்லைன்னா நீ இந்த வீட்டிலே இருக்காதடா அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்புறமா முத்து வந்து மீனாவை கூட்டிகிட்டு வரதுக்காக வீட்டுக்கு வராங்க. மீனா நான் விட்டு கொஞ்சம் பேசணுன்றாங்க. ஆனால் மீனா எந்திரிச்சு உள்ளே போயிடுறாங்க. மாப்பிள்ளை என்னாச்சு உங்களுக்கு மீனாக்குன்றாங்க. கண்டிப்பாக வந்து உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே எதுவும் சண்டை நடந்திருக்காது, ஆனால் மீனா எப்பயுமே வந்து பேக்கை தூக்கிட்டு வர்றவ கிடையாதுன்றாங்க. ஐயோ அத்தை, ஆமாம் அத்தை, நான் அன்றைக்கி குடிச்சிட்டு கூட வரல, சும்மா லைட்டாக தான். ஆனால் எப்பயுமே நான் நிறைய குடிச்சிட்டு வந்திருக்கேன், பயங்கர பிரச்சனையெல்லாம் பண்ணியிருக்கேன். ஆனால் அன்றைக்கெல்லாம் மீனா வந்து சைலண்ட்டாக இருந்துட்டு இன்றைக்கி இவ இப்படி பண்ணுறான்னா அதுக்கு காரணம் வேறு ஏதோ இருக்குது, ஆனால் அவள் என்ன சொல்ல மாட்டேங்கிறான்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. முத்து மீனாவுடைய உண்மைகளை கண்டுபிடிப்பாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.